வணக்கம் கும்பகோணம் மக்களே. இன்றைக்கி கும்பகோணம் மெயினான இடத்துல கடை வாடகைக்கு வந்திருக்கு. அருமையான இடங்க. மெயின் மகாமக குளம் இருக்குது பார்த்தீங்களா, அது போகிற வழிங்க. ஆமாம், மெயின் ரோட்டில் நல்ல ஸ்பேஸ் உள்ள இடம். அணைச்சி காரை வந்து கடைக்கு முன்னாடி கூட நிப்பாட்டிக்கலாம். கார் பார்க்கிங் வசதி உண்டு. மெயினாக நல்லா கிளியராக இருக்கும். இந்த ஏரியா எப்பொழுதுமே கிளியராக இருக்கும். இதாங்க கடை. அதாவது பதினெட்டு அடி அகலம். ஆமாம், டபுள் ஷட்ரு கணக்கை வச்சுக்கோங்க. பதினெட்டு அடி அகலம், முப்பது அடி நீளம். ஃப்ரண்ட்டு சேர்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி எக்ஸ்ட்ரா முப்பத்தஞ்சு அடி வரும். ப்ளஸ்ஸு ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸு தான், full and full tiles. Hand வந்து கிரில்லில் கொடுத்துருக்காங்க. மாடியும் வாடகை இருக்குது, வாங்க பார்க்கலாம். மாடி ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸு, பக்கா ஷீட் போட்டு மேலே வந்து பால் சீலிங் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வித்து ஃபேனோட. பதினஞ்சாயிரரூபா வாடகை சொல்கிறாங்க மாடியில். கீ கிரவுண்டு முப்பதாயிரரூபா வாடகை சொல்கிறாங்க. நெகோஷியல், உட்காந்து பேசினா ஆளுக்கு தகுந்தாப்புல குறைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணத்தில் மெயினான இடத்துல ஆஃபீஸ் பர்பஸும் கடைக்கும் யார் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.